Hi, good morning. Have a great Wednesday to all my friends and besties. God bless you all. வாழ்க வளமுடன். தங்கலான் படத்திலிருந்து இன்னொரு அருமையான பாடல் உடன் உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அன்னக்கிளி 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 சாஞ்சாடுற சாயக்கிளி அண்ணனட மின்னலிட முன்ன வந்தாலே புது வெக்கம் வந்து மாமா இப்போ சொக்கி நின்னானே. மினுக்கி மினுக்கி மேனா மினுக்கி மிடுக்கா நடந்தா தின்னாக்குதா. சிலிப்பி சிலிப்பி ஜிகுனா சிலிப்பி சிலுக்கா ஜொலிச்சா தின்னாக்குதா. மினுக்கி மினுக்கி மேனா மினுக்கி மிடுக்கா நடந்தா தின்னாக்குதா. சிலிப்பி சிலிப்பி ஜிகுனா சிலிப்பி சிலுக்கா ஜொலிச்சா தின்னாக்குதா. பாலாத்து தண்ணி இப்போ பவுசா ஜொலிக்குது, பாசாங்கு பார்வையில ஐர குளிக்குது. காத்தோட்டம் பண்ணுற மாம தலப்பா நெளியுது, தவுலோண்டு தந்திடலான்னு தழும்பு குழையுது. பேரணங்கு இப்போ வந்தா முன்னால பேயாடுது கண்ணு எதுக்கு தன்னால, பித்தம் புடிச்சு இப்போ வந்தாலே பின்னால. ஏஹே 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 ஏஹே. மினுக்கி மினுக்கி மேனா மினுக்கி மிடுக்கா நடந்தா தின்னாக்குதா. சிலிப்பி சிலிப்பி ஜிகுனா சிலிப்பி சிலுக்கா ஜொலிச்சா தின்னாக்குதா. அஞ்சாறு ஜல்லட கண்ணு ஜலிச்சு சிரிக்குது, ஆடு மாடு தள்ளி நின்று திகச்சு முறைக்குது. சோள காட்டு பொம்மை எல்லாம் சோக்கா திரியுது, சொக்கா போட்ட அக்கா பார்த்து காக்கா மிரளுது. கும்பல் கூடும் மேகம் மழைய பொய்யாதோ, கட்டி வச்ச சோகம் கரைஞ்சி போவாதோ. கொட்டும் பனையா வந்து கொண்டாடு கொண்டாடு. ஹே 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 ஹே. மினுக்கி மினுக்கி மேனா மினுக்கி மிடுக்கா நடந்தா தின்னாக்குதா. சிலிப்பி சிலிப்பி ஜிகுனா சிலிப்பி சிலுக்கா ஜொலிச்சா தின்னாக்குதா. அன்னக்கிளி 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 சாஞ்சாடுற சாயக்கிளி அண்ணனட மின்னலிட முன்ன வந்தாலே புது வெக்கம் வந்து மாமா இப்போ சொக்கி நின்னானே.
மினுக்கி மினுக்கி மேனா மினுக்கி நினுக்கா நடந்தா தின்னாக்குதா. சிலிப்பி சிலிப்பி ஜிகுனா சிலிப்பி சிலுக்கா ஜொலிச்சா தின்னாக்குதா. ஏ ஏஹே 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 ஏஹே.